இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட மத்தேயு புத்தகம் பத்தாம் அதிகாரம் தியானிக்க போகிறோம். இந்த அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்த பொழுது முக்கியமாய் தன்னுடைய சீஷர்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்திய ஒரு பகுதி. இயேசு கிறிஸ்துவை யார் பின்பற்ற முடியும் என்கிற ஒரு கேள்விக்கு பதிலாக இந்த பத்தாம் அதிகாரம் இருக்கிறது. அப்படி என்ன அவர் பேசுகிறார்? சீஷர்களிடத்திலே பேசுகிற ஒரு அற்புதமான ஒரு பகுதி. பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது அவர் தம்முடைய பனிரெண்டு சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகலவித வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
ம். ம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? யார் சீஷர்கள்? அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள். எந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள்? சகலவித வியாதிகளையும், கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை மட்டுமல்ல, கண்ணுக்கு தெரியாத கட்டி எங்க இருந்துச்சு? வயிற்றுக்குள்ள இருந்துச்சு, காணாமல் போய்விட்டது என்று சொல்லுகிறது. அந்த இது மட்டும் இல்ல, கையே வெட்டி ரத்தம் ஒழுகி கொண்டு இருந்தாலும் சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அதிகாரம். அடுத்து அசுத்த ஆவிகளை துரத்துகிற ஒரு அதிகாரம், சகல நோய்களை நீக்குகிற அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்தார். யாருக்கெல்லாம் கொடுத்தாருன்னு நினைக்கிறீங்க? சீஷர்களுக்கு கொடுத்தாருன்னா கூட நாம் அதை நம்ப மாட்டோம். அதனால ஃபர்ஸ்ட் என்ன போட்டுருச்சு? பன்னெண்டு சீஷர்களுக்கு என்று வசனம் வந்துவிட்டது. இல்ல, நான் நம்ப மாட்டேங்க. அதுல ஒருத்தன் யாரு? யூதாஸ் காரியோத்து. நீங்க நம்ப மாட்டீங்கிறதுனாலதான் அடுத்த வசனம் என்ன போட்டிருக்கு?
அந்த பனிரெண்டு அப்போஸ்தலருடைய நாமங்களாவன.
பேரையும் சேர்த்து நான் சொல்லுவேன்னு யார் சொல்றா? பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். இப்போ உங்ககிட்ட கேள்வி, பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு மத்தேயு எழுதும் போது யூதாஸ் காரியோத்தை பற்றி முழுமையாக மத்தேயுவுக்கோ மார்க்கு எல்லாத்துக்கும் தெரிந்திருக்குமா தெரிந்திருக்காதா? தெரிஞ்சிருச்சு. யூதாஸ் காரியோத்து தான் என்ன செய்தார்? காட்டி கொடுத்து விட்டார். தெரிஞ்சுக்கிட்டும் அவங்க எழுதுறாங்கன்னா நீங்களும் நானா இருந்தா என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, லைட்டா அந்த நேம் மட்டும் என்ன செஞ்சிடலாம், அந்த இடத்துல அப்படியே காணாம ஆக்கிடலாம். எதுக்கு தேவையில்லாம ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு. ஆனா அவங்க அப்படி பண்ணல. வாசிங்க, யாரெல்லாம் இருக்கிறா? முந்தினவன் பேதுரு எண்ணப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா, செபதேயுவின் குமாரன் யாக்கோபு, அவன் சகோதரன் யோவான், பிலிப்பு, பர்த்தலோமேயு, தோமா, மத்தேயு அப்படின்னு எழுதியிருக்கலாம். என்னன்னு எழுதுறாரு? இந்த ஆயக்காரர்கள் அப்படின்னு சொன்னாலே மக்கள் மத்தியில கெட்ட பேர் இருக்கு. இதோ நான் ஆயக்காரர்களை போல இல்ல, வசனம் இருக்கா இல்லையா? ஆனா இவர் என்ன செய்யறாரு?
அப்படித்தான்யா, ஆயக்காரனா இருந்துதான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். என்னை பத்தி நீங்க தப்பா நினைச்சாலும் பரவாயில்லை, நான் என்ன செய்வேன், அப்படித்தான் எழுதுவேன் என்று தைரியமா எழுதுகிறார். ஒருவேளை மத்தேயு நானா இருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன் தெரியுங்களா? அந்த பனிரெண்டு அப்போஸ்தலருடைய நாமங்களாவன முதலாவது மத்தேயு, அப்புறம் யாரு? பேதுரு. எப்பொழுதுமே மனிதர்கள் பெருமைவாதிகளாக இருக்கிறார்கள். தங்கள் பெயருக்கு பின்னால் போடுகிறது, முன்னால் போடுகிறது எல்லாம். ஊர்ல இருக்கிற எல்லாரையும் நான் திட்டிட்டு இருக்கிறேன், நீங்க எதுக்கியா பிஷப்பு ரெவரண்ட்னு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. திடீர்னு என்னட்ட ஒருத்தர் கேட்ட, பிரதர் பத்திரிக்கையில உங்க பேர் போடணும்னு சொன்னார். வேண்டவே வேணான்னு. இல்ல பிரதர் நான் போட்டே ஆவேன்னாரு, பேரை மட்டும் அனுப்புங்க, சகோதரன் சாலமன் திருப்பூர் அப்படின்னு ரவுண்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருந்தேன். பெருசா ரெவரண்ட் சாலமன் திருப்பூர்னு போட்டு பத்திரிக்கை என்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. எங்க வீட்டுல என்னங்க ஊர்ல எல்லாரையும் நீங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா, கடைசியில உங்க பேருக்கு முன்னாடி என்ன போட்டு வச்சிருக்கிறாங்க, ஐயையோ இது எனக்கே தெரியாம இப்படி போட்டு வச்சிருக்கிறாங்களே. கடைசியில பார்த்தா அது ஒரு மேண்டேட்ரி ஆயிருச்சு. யாரு என்ன பேர் கொடுத்தாலும் அவர் ஊழியரா இருந்தா முன்னாடி என்ன போடணும் அப்படின்னு ஆயிப்போச்சு. இன்றைக்கு அதிகமான இடங்களிலே பெருமை தாண்டவம் ஆடுகிறது. ஆனா இங்க பாருங்க, அவரு கடைசி அஞ்சாவது ஆறாவது பேரையே வச்சிருக்கிறாரு. அடுத்து அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு, ததேயு என்னும் மறுநாமம் உள்ள இந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பன்னெண்டு சீஷர்ல இப்படி ஒரு பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல முறை வாசித்திருக்கிறோம் பிரதர், இப்படி ஒரு சீஷர் இருந்தாரா? அவர் எங்க போனாரு தெரியல, எங்க ஊழியம் பண்ணாரு தெரியல. ஆனா ஏதோ ஒரு இடத்துல அவர் என்ன பண்ணிருக்கலாம், ஊழியம் பண்ணி இருக்கலாம். சரி, ஓகே. அடுத்து கானானியனாகிய சீமோன், அவரை காட்டி கொடுத்த யூதாசும் தான். தெல்ல தெளிவாக இந்த வார்த்தைகளை மத்தேயு எழுதுகிறார். இவங்க எல்லாரும் அசுத்தாவிகளை துரத்துவதற்கான வல்லமைகளை என்ன செய்திருந்தார்கள்? பெற்றிருந்தார்கள். வல்லமைகளை பெற்றிருந்தார்கள் அசுத்தாவிகளை துரத்த. இந்த வல்லமை அவர்களுக்கு எந்த விதத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் அது உதவியாக இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது பாவத்தை எதிர்த்து நிற்குதல், பாவத்துக்காக போராடுதல். இதுக்கு ஆண்டவர் வந்து அப்படியே டஸ்ன்னு ஒரு வல்லமையை கொடுத்து இனிமேல் நீ பாவத்திற்காக போராட ஆரம்பித்து விடுவாய் அப்படி இல்லை. இப்படிப்பட்ட வல்லமை இருந்தால் யூதாஸ் காரியோத்து தேவனை காட்டி கொடுத்திருக்க வாய்ப்பில்லை, பேதுரு மறுதலித்திருக்க வாய்ப்பில்லை. கண்ணு முன்னாடி அற்புதம் நடக்குது, இவர் பிசாசை துரத்துறாரு, பிசாசு ஓடுது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைக்கிறார்கள், சுத்தம் அடைகிறார்கள், தங்கள் கையினால எல்லாமே நடக்குது. அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க, ஆண்டவரே நீங்க சொன்ன மாதிரி நடக்குது, ஒரே சந்தோஷம். ஆண்டவர் இதுக்காக சந்தோஷப்படாதீங்க, உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல எழுதி இருந்தா அதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த வல்லமை அவர்களுக்கு ஏன் தேவனை மறுதலிக்கும் போது வேலை செய்யல? இந்த வல்லமை எதற்காக காட்டி கொடுக்கும் போது வேலை செய்யல? நான் முப்பது வெள்ளிக்காசை வாங்குவேன், இது எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான பாவம். கிறிஸ்துவுக்கு எதிராய் நான் பொய் சாட்சி சொல்லுவேன், அதற்காக முப்பது காசை நான் வாங்கிக்குவேன், அதுல நான் ஜாலியா இருப்பேன். யார் அவர்? வல்லமையை பெற்றவர். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், தேவன் சில இடங்களிலே இது போன்ற அற்புதங்களை அடையாளங்களை செய்வதற்கு அதிகாரத்தை தருகிறார். அது நாம் யார் என்பதை தீர்மானிக்காது. அது எனக்கு ஏதோ ஆவிக்குரிய தகுதியை கொண்டு வந்து விடாது. சில ஊழியத்திற்கு வேண்டுமானாலும் அவைகள் தேவைப்படலாமே ஒழிய, ஆனால் நான் தேவனுடைய பிள்ளை, கர்த்தரை சரியாய் பின்பற்றுகிறேன் என்பதற்கு ஆவியின் கனிதான் முக்கியம். வரத்திற்கும் கனிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. வரம் என்பது கிஃப்ட். கிஃப்ட்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வளராது. யாருக்காவது நம்ம போய் ஒரு கிஃப்டை கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா அவருக்குள்ள அந்த கிஃப்ட் வளராது. பரிசை வாங்கி அப்படி கொடுத்துருவீங்க. அவர் யாரா இருந்தாலும் சரி அந்த கிஃப்டை போய் கொடுப்பீங்க. கனி என்பது அப்படி இல்லை. அது மரத்தில் என்ன செய்ய வேண்டும்? வளர வேண்டும். அது கிஃப்ட் இல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக வளரணும். மண்ணிலிருந்து சத்துக்களை எடுக்கணும், தண்ணீரை குடிக்க வேண்டும், தனக்கு எதிராக வரக்கூடிய எல்லா விதமான காலநிலை பருவநிலை மாற்றத்திற்கு எதிராக அந்த மரம் போராட வேண்டும், பலவிதமான பூச்சிகளுக்கு எதிராக போராடணும். இவ்வளவும் வந்ததுக்கு அப்புறம் இலை தழைகள் வர வேண்டும், அடுத்து பூ வர வேண்டும், அதுக்கப்புறம் காய் வர வேண்டும், அதுக்கப்புறம் கனி வர வேண்டும். கிஃப்ட் அப்படி கிடையாது. இந்த வச்சுக்க, கிஃப்ட் வந்துருச்சு, பேதுருவே டஸ் வச்சுக்க, முடிஞ்சுச்சு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, என்னுடைய லைஃப்ல எது முக்கியம்? கனி முக்கியம். வரமே இல்லாவிட்டாலும் கூட எனக்கு அது பெரிய பாதிப்பு இல்லை. வரமில்லாத ஊழியம் உண்டு. யோவான் ஸ்நானகன் எந்த அற்புதமும் செய்யவில்லை. வசனம் இருக்கா? எந்த அற்புதமும் செய்யல. எந்த அற்புதமும் செய்யாத யோவான் ஸ்நானகனை மக்கள் தீர்க்கதரிசி என்று சொன்னார்கள். அவரை கிறிஸ்துவோ என்று பேசினார்கள். அவர் கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினார், கிறிஸ்துவுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்தார், ஸ்திரீகளிடத்துல பெரியவர் என்று பாராட்டை பெற்றார். எது முக்கியம்? வரங்களை நாம் மட்டுப்படுத்தி பேசவில்லை. வரங்கள் ஒருபோதும் உங்களை தகுதிப்படுத்தாது. தேவனுக்கு முன்பதாக வரங்கள் உங்களை உகந்தவர்களாய் மாற்றி விடாது. அது தேவன் கொடுத்தது. ஊழியத்திற்காக, சில காரியங்களுக்காக தேவன் கொடுத்தது. கனி என்பது தேவனுடைய வசனத்தை உள்வாங்கி பரிசுத்த ஆவியானவருக்கு என்னை ஒப்பு கொடுப்பதின் மூலமா எல்லாம் சேர்ந்து அங்க என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, தேவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் கலந்து அங்கு என்னுடைய ஒப்பு கொடுத்தலின் மூலமா வளர்ந்து வருதல். அதுதான் என்னை சோதனைக்கு ஜெயிக்க வைக்கும், பாவத்திலிருந்து என்னை பாதுகாக்கும், தேவனுக்காக ஜீவனையே கொடுக்கிற அளவுக்கு என்னை மாற்றும்.